அவன் என்னை நோக்கி, நீர் என் பிதா, என் தேவன், என் இரட்சிப்பின் கன்மலை என்று சொல்லுவான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது உபாகமம் 7ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அந்த ஜாதிகள் என்னிலும் ஜனம் பெருத்தவைகள், நான் அவர்களை துரத்தி விடுவது எப்படி என்று உன் இருதயத்தில் சொல்லிக் கொண்டாயானால் என்பது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பயப்படாமல் இருங்கள் என்பதே. கர்த்தருடைய தாசனாகிய மோசே தனக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை அப்படியே இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் சொன்னார். இந்த இஸ்ரவேலர்கள் கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். தேவனாகிய கர்த்தர் உண்மை உள்ளவராக தான் இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியே அவர்களை வாக்குத்தத்த தேசத்திற்கு வழி நடத்தினார். அவர்கள் வாக்குத்தத்த கானான் தேசத்திற்கு போய் சேர்ந்தவுடனே அவர்கள் கடைபிடிக்க வேண்டியவைகளை மோசே இஸ்ரவேலர்களுக்கு போதித்தான். அந்த கானான் தேசத்து ஜனங்கள் பலவான்களாகவும் ஜனத்தொகை அதிகமுள்ளவர்களாக இருந்தாலும், அவர்கள் சாமர்த்தியம் உள்ளவர்களாக இருந்தாலும், நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படாமல் இருங்கள் என்று மோசே சொல்லுகிறார். அதனால்தான் இன்றைய தியான வசனத்திலும் கூட மோசே சொல்லுகிறது என்னவென்றால், அந்த ஜனங்கள் நம்மை விடவும் ஜனம் பெருத்தவர்களாக இருக்கிறார்கள், அவர்களை எப்படியாக துரத்தி விடுவது என்றெல்லாம் நீங்கள் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமல் இருங்கள், பயப்படாதீர்கள் என்கிறார். ஏனென்றால் கர்த்தர் சர்வ வல்லமை உள்ளவர், உங்களுக்காக எதையும் செய்ய வல்லவர், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக சந்தர்ப்பங்களில் நமக்கு எதிரானவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், எனக்கென்று யாரும் இல்லை என்றெல்லாம் கலங்கி போய் இருக்கலாம். ஆனால் இதுவரை நம்மை நடத்தின கர்த்தர் இனிமேலும் நம்மை நடத்துவார். நமக்கு ஜெயத்தை அவரே கொடுக்கிறவராயிருக்கிறார். நம்முடைய சொந்த பெலனால் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தர்தாமே நம்முடன் கூடவே இருந்து அவர் நமக்கு கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தரையே விசுவாசிப்போமாக.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களுக்கு விரோதமாக திரளானவர்கள் எதிர்த்து வந்தாலும் பயப்படாதே என்று நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். நீரே எங்களை கரம் பிடித்து நடத்தும், ஆசீர்வதியும், ஜெயத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.